அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய சிறுகதை மாத்தளை சோமு அவர்கள் எழுதிய ஒரு ஸ்கூல் கோயிலாகிறது. மாத்தளை சோமு என்பவர் இலங்கையில் உள்ள மாத்தளை என்கின்ற ஒரு ஊரை சார்ந்தவர், ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. இவர் சிறுகதை, புதினம், பயண இலக்கியம் முதலான துறைகளில் பல நூல்களை எழுதி மலையக இந்திய வளர்ச்சிக்கு பங்காற்றியவர். இவரது பல நூல்கள் தமிழ் குரல் பதிப்பாக வெளியீடாக வெளிவந்திருக்கின்றன. இவரது படைப்புகள் இலங்கை, தமிழகம், ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா, சிங்கப்பூர், கனேடிய தமிழ் இதழ்களில் தொடர்ந்து வெளியாக இருக்கின்றன. இவருடைய உன்னத சிறுகதையாக விளங்கக்கூடிய இந்த ஒரு ஸ்கூல் கோயிலாகிறது பற்றி கதை சுருக்கத்தை பார்ப்போம். கோவில் பணி. அவன் தன் ஜன்னலோரத்தில் நின்று வெளியே வேடிக்கை பார்க்க தொடங்கினான். அப்போது பள்ளியின் ஓரத்தில் இருந்த ஓர் அரச மரத்தின் அடியில் அழகான பிள்ளையார் கோவில் உருவாகி கொண்டிருந்தது. இவ்வளவு விரைவில் அந்த கோயில் கட்டப்படும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. கோயில் அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் முதல் 3 வாரத்தில் கோவில் திருப்பணி முழுமை பெற்றது. பிள்ளையார் உட்கார்ந்திருப்பது போலவும் நிற்பது போலவும் எலியை வாகனமாக கொண்டிருப்பது போலவும் சிற்பிகள் அழகான வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். கோவிலின் கும்பாபிஷேக தேதி கூட குறிக்கப்பட்டிருந்தது. பள்ளியில் ஒரு கூட்டம் நடைபெறுகின்றது. அவன் தன் மனதினுக்குள் நடந்து முடிந்த பழைய நிகழ்ச்சியினை அசைபோடத் தொடங்குகின்றான். அவன் வேலை பார்க்கும் தோட்டத்து பள்ளியில் 5 வகுப்புகள் மட்டுமே இருந்தன. ஒரு நாள் மாலை பள்ளியில் தலைமை ஆசிரியரின் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் எதற்காக என்று சொன்னால், இந்த பிள்ளையார் கோயில் அமைவதன் பொருட்டாக அமைந்தது. தலைமை ஆசிரியரினுடைய ஆதரவு. பள்ளியில் பிள்ளையார் கோயில் இருந்தால் மாணவர்கள் தினமும் இறைவணக்கம் செய்து கல்வியை தொடரலாம் என்கின்ற ஒரு நல்ல சிந்தனையோடு தலைமை ஆசிரியர் மகிழ்ந்திருந்தார். இதனால் தோட்டத்து முதலாளியின் வேண்டுகோளுக்கு ஆதரவும் கிடைக்கப்பெற்றது. மாணவர்களிடமும் ஆசிரியர்களிடமும் இது குறித்தான கருத்து கேட்டார். ஒருவரும் எழுந்து எந்த கருத்தும் தெரிவிக்காத நிலையில் அவன் மட்டும் எழுந்து தலைமை ஆசிரியரிடம் அருகே நின்று சபையில் இருந்த அனைவரையும் பார்த்து பேசத் தொடங்கினான். கோவில் கட்டுவதற்குண்டான ஒரு எதிர்ப்பு. மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் உடனடியாக நமக்கு தேவைப்படுவது என்னவென்றால் நல்ல வகுப்பறைகள் வேண்டும், மழைக்காலத்தில் ஒழுகுகின்ற நிலையை தடுக்க வேண்டும், நல்ல காற்றோட்டமுடைய வகுப்பறைகள் அமைதல் வேண்டும், வசதியாக கழிவறைகள் வேண்டும், தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் போன்ற நிபந்தனைகளை வைத்தான். இருந்தாலும் அந்த பள்ளிக்கூடம் இயங்குவது ஒரு தனியாரின் இடம். ஆகவே சில விஷயங்களுக்காக நாம் ஒத்துழைத்து தான் ஆக வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் எடுத்துரைக்கின்றார்.
பின்பு தலைமை ஆசிரியர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பிள்ளையார் கோயில் கட்டுவதை வரவேற்கும் விதமாக ஆசிரியர்கள் உட்பட மாணவர்களும் கைதூக்கி அவரவர்களுடைய ஆதரவை தெரிவித்தனர். கோவில் கும்பாபிஷேகம். பள்ளியில் பிள்ளையார் கோவில் கட்டி முடித்ததும் கும்பாபிஷேகம் பணி தொடங்கியது. இதில் அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். அதில் அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு அன்னதானம் செய்யும் பணியினை எடுத்துக்கொண்டனர். அவனது ஈடுபாட்டை பார்த்த தலைமை ஆசிரியர் மகிழ்ந்தார். கோவில் கும்பாபிஷேக விழா இனிதே முடிந்தது. ஒரு நாள் பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது பலர் மேளதாளத்துடன் கோவிலுக்கு பூசை செய்ய வந்தனர். இந்த சத்தம் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இடையூறாக இருந்தது. சில நாட்களில் தோட்டத்து முதலாளியை சந்தித்து பள்ளி நேரத்தில் மேளதாளத்துடன் பூசை செய்வதனால் பிள்ளைகளால் ஒழுங்காக படிக்க முடியவில்லை, அதனால் பள்ளி முடிந்தவுடன் மாலை நேரத்தில் பூசை செய்யுமாறு தலைமை ஆசிரியர் கூறுகின்றார். இதனைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார் அந்த தோட்டத்து முதலாளி. பள்ளியை தனது தோட்டத்திற்கு மேற்கே உள்ள மேட்டு பகுதியில் மாற்றப்போவதாக கூறினார். ஏன் என்று தலைமை ஆசிரியர் கேட்க, இந்த பூசையினால் பள்ளியினுடைய பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும், பூசையும் தடைபடாது நடக்க வேண்டும், பள்ளியை ஒரு உயர்ந்த கட்டடங்களாக மாற்ற முடியும் என்கின்ற நிலையிலே அந்த முதலாளி பள்ளியை இடம் மாற்றி வேலையை தொடங்கி ஆரம்பித்தார். மேட்டுப்பகுதிக்கு மாறிய பள்ளிக்கூடம். தோட்டத்து முதலாளியின் திட்டப்படி பள்ளிக்கூடம் மேட்டுப்பகுதிக்கு மாற்றப்பட்டது. பள்ளிக்கு புதிய கட்டடம் கிடைத்ததை எண்ணி அவன் மகிழ்ந்தான். அவனைப் போல மக்களும் மகிழ்ந்தனர். ஆனால் தோட்டத்து முதலாளி பள்ளி இருந்த இடத்தின் விலை அதிகமாக போகும் என்று கேள்விப்பட்டதை வைத்து தனது திட்டப்படியே பள்ளியின் கோயிலை கட்டினார். வேண்டுமென்றே மாணவர் படிக்கும் நேரத்தில் மேளதாளத்துடன் பூசை செய்யும் ஏற்பாடும் செய்தார். முதலாளி எதிர்பார்த்தபடியே தங்களால் பாடம் நடத்த முடியாது என்று ஆசிரியர்கள் கூறியதும் குறைவான விலைக்கு போகும் இடத்தில் பள்ளியை மாற்றினார். இது எதுவும் தெரியாமல் அவன் பள்ளியில் தனது மாணவர்களுக்கு பள்ளித்தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்ற பாடலுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டு இருந்தான். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், முதலாளித்துவம் என்கின்ற நிலையில் நம்மை ஏமாற்றி சில விஷயங்கள் நடக்கும் என்பதை இந்த சிறுகதை நமக்கு உணர்த்துகிறது. நன்றி.
வழங்குபவர் முனைவர் ப. கோகுல்நாத், உதவி பேராசிரியர், தமிழ்த்துறை, KPRCAS.